ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது scan ரிப்போர்ட்டை வச்சு பாயா கேர்ளா அப்படிங்கிறத நிறைய தியரி இருக்குது இல்லையா? அப்படி என்னென்ன வந்து scan ரிப்போர்ட்டில் இருந்ததுன்னா பாயா கேர்ளா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நெட்டில் உள்ள விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இப்படி இருந்ததுன்னா கன்ஃபார்மாக நமக்கு பாய் பேபி தான் பிறக்கும், கேர்ள் பேபி தான் பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இது சயின்டிஃபிக்காக ப்ரூவனும் கிடையாது. இது இப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இன்ன பேபி தான் பிறந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு க்யூரியாசிட்டி, ஜஸ்ட் ஒரு ப்ரெடிக்ஷனுக்காக நம்ம பார்த்துக்கலாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்கலாம் பிறக்கிறதுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா, இல்லாமையும் இருக்கலாம். ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக, ஒரு க்யூரியாசிட்டிக்காக மட்டும் இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பவே நம்ப வேண்டாம். ஓகேங்களா? ஓகே, அதனால தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ நமக்கு நெட்டில் கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய ரிசோர்ஸை வந்து தான் ஒன்றா வந்து சேர்த்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. ஓகே, நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது scan எடுத்திருப்பீங்க. அந்த scan ரிப்போர்ட்டில் சில சமயம் நமக்கு பேபியோட ஷேப்பு, அவங்களோட ஸ்கல்லோட ஷேப் இதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். சில சமயம் வந்து தெரியாது. அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள், இந்த பிக்சரில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கேர்ள் பேபியோட பிக்சருங்க. இப்போ அவங்களுடைய நோஸுக்கும் அதனுடைய முன்னெத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருந்தது அப்படின்னா கேர்ள் பேபி. இதே செகண்ட் பிக்சரில் பாருங்கள், அதே அந்த முன் நெத்தியும் அவங்க நோஸ்க்கு வரைஞ்ச அந்த கோடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆங்குலராக ஒரு மாதிரி இப்படி வந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுன்னா பாய் பேபிங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு scan ரிப்போர்ட்டில் இப்போ பேபியோட அந்த நம்மளுக்கு அந்த யோனி போர்ஷன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிக்சர் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பிக்சரில் மாதிரி இருந்தது அப்படின்னா கேர்ள் பேபிங்க. செகண்ட் இருக்கக்கூடிய பிக்சரில் மாதிரி இருந்தது, அதாவது ரெண்டு தொடை எலும்புங்களுக்கும் நடுவில் வந்து அந்த பாய் பேபிக்கான ஆண்குறி சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னா நமக்கு பாய் பேபிங்க. பொதுவாக வந்து scan ரிப்போர்ட்டில் எதுவுமே நமக்கு தெரியாத மாதிரி படங்கள் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளாசண்டா. பிளாசண்டா அப்படிங்கிறது நஞ்சு கொடிங்க. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்கல்ல, அம்மாவினுடைய கர்ப்பப்பை சுவரில் வந்து நஞ்சு கொடி ஒரு தொப்புள் கொடி மூலமாக குழந்தைய வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த பிளாசண்டா பார்த்திங்க அப்படின்னா ரைட் சைடு உங்களுடைய scan ரிப்போர்ட்டில் ரைட் சைடு அப்படின்னு அட்டாச் ஆகிருந்தது அப்படின்னா உங்களுக்கு பாய் பேபிங்க. இதே லெஃப்ட் சைடு அப்படின்னா கேர்ள் பேபியாக இருக்கும். இது வந்து ஒரு பாசிபிலிட்டி தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் நம்ம பார்த்த மாதிரி குழந்தையினுடைய அந்த தலையோடு இருக்குல்லையா, அதனுடைய ஷேப்பு. இப்போ பாய் பேபியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஆங்குலராக இருக்குங்க. அதாவது ஒரு கட்டு விட்டு கட்டு விட்டு அந்த மாதிரி இருக்கும். இல்லை கேர்ள் பேபியாக இருந்ததுன்னா ஃபுல் ரவுண்டாக வந்து இந்த மாதிரி அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்கள் பேபிக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். என்னோடய பேபிக்கு, கேர்ள் பேபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்டு அழகான ஷேப்பில் வந்து இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கேர்ள் பேபி பாய் பேபிக்கு நம்ம scan ரிப்போர்ட்டில் இந்த பிபிடி ஹச்சி அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. அதில் என்னுடைய கேர்ள் பேபிக்கு பாய் பேபிக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. இப்போ பிபிடி அப்படிங்கிறது பைபெரைட்டல் டயமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தையினுடைய மண்டை ஓடு இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு ப காது பக்கமும் இந்த சைட்லேருந்து அந்த சைடு ரைட் டு லெஃப்ட் எவ்வளோ வந்து அளவு இருக்குது, அதுதான் வந்து பை பெரைட்டல் டயமீட்டர் அப்படின்னு சொல்கிறது. இது கேர்ள் பேபிக்கு பார்த்திங்கன்னா என்னோடய கேர்ள் பேபிக்கு அதாவது அஞ்சாவது மாதம் ஸ்கேனில் நான் சொல்கிறேன், இது வந்து நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருந்தது. இதே பாய் பேபிக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி நாற்பது சென்டிமீட்டர். அதாவது சேம் டுவெண்ட்டி வீக்ஸில் பார்த்திங்கன்னா கேர்ள் பேபிக்கு சின்னதாகவும் பாய் பேபிக்கு கொஞ்சம் பெருசாகவும் இருந்ததுங்க. அதே மாதிரி ஹெட் சர்க்கம்ஃபரன்ஸ் ஹச்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா தலையினுடைய சுற்றளவு. இதில் கேர்ள் பேபிக்கு பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி ரெண்டு இருந்தது. இதே பாய் பேபிக்கு பதினாறு புள்ளி எட்டு இருந்ததுங்க. அதாவது எல்லா அளவுமே பாய் பேபியை கம்பேர் பண்ணும்போது கேர்ள் பேபிக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தது. அதே மாதிரி ஃபீமர் லென்த் தொடை எலும்பு பார்த்திங்கன்னா கேர்ள் பேபிக்கு மூணு புள்ளி ரெண்டும் பாய் பேபிக்கு மூணு புள்ளி ஏழு ஏழு இருந்ததுங்க. வெயிட் அதே மாதிரி டுவெண்ட்டி வீக்ஸில் பார்த்திங்கன்னா பேபியோட வெயிட்டு கேர்ள் பேபி வந்து முந்நூற்றி முப்பது கிராம் இருந்தாங்க. இதே பாய் பேபி பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு கிராம் இருந்தாங்க. சேம் வீக்கில் வந்து நான் எடுத்த பாய் பேபி கேர்ள் பேபியோட scan report, அதாவது இந்த பிபிடி ஹச்சி ஏசி எஃப்எல் அப்புறம் டபிள்யூடி இப்படின்லாம் வந்து நம்ம scan ரிப்போர்ட்டில் ஒரு டேபிள் போட்டு எழுதியிருப்பாங்க. அது வந்து கேர்ள் பேபிக்கு சின்னதாகவும் பாய் பேபிக்கும் அதிகமாக இருந்தது. எனக்கு இது எல்லாருக்குமே இப்படி இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஓகே, இப்போ கேர்ள் பேபி பாய் பேபிக்கான scan ரிப்போர்ட்டில் என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தது அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. இது எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ரெக்னென்சி ரிலேட்டடான டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.